ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வீட்டு நாங்கள் மொட்டை மாடியில் இவ்வளோ செடி வச்சுருக்கோம். இவ்வளோ மல்லிலாம் நல்லா அழகாக வளர்ந்துருக்குது. எவ்வளோ பெருசாக வந்திருக்குது பாருங்கள். கரும்பு வச்சுருக்கோம் நாங்கள். பாருங்கள், கனகாம்பரம். உங்களுக்கு ஒரு பிக் சர்ப்ரைஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய நாவல் பழம் மரம். சாரி, பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குது. பாருங்க, இப்போ ஜூம் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ பெரிய நாவல் நல்லா பழுக்க போகுது. பழுக்க போகுது. இதுவே நிறைய வளர்ந்துருக்குது. பாருங்க, நிறைய இருக்குது. நிறைய அங்கங்கே நிறைய காய்ச்சிருக்குது. நாவல் மரம், நாவல் பழம் எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்குது. ஸோ இது அப்படியே நான் பழுத்ததும் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். பாருங்க, நிறையா வளர்ந்துருக்கு. நாங்கள் மேலே தான் நல்லா பழுத்து இருக்குது. ஒரு இடத்துல நல்லா பழுத்து இருக்குது மேலே.